ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 29.02.2024 வியாழக்கிழமையன்று மதியம் கரூர் கிளை சங்கம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள மக்களுக்கு ரசம் சாதம் மற்றும் மாலை மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலய வளாகத்தில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சீரகமிளகு சாதம் சுமார் 1100 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு மலேசியா ரவிரத்தினம் அவர்கள் குடும்பத்தார், திரு சூலூர் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார் சார்பாக சிறப்பு annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.
வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க. வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க. வாழ்வாங்கு வாழவே உன்னை வணங்குபவர் வையத்தில் கண்டேன். தாழ்விலா மாற்றங்கள் செய்யும் தவசி என்று உன்னை கண்டேன். வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க.